ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பன்னெண்டாம் இடத்துல சனி வர்றதும், பிறக்கக்கூடிய ஆண்டு ரோஹிணி நட்சத்திரம் தன்னுடைய ரட்ச நட்சத்திரத்திலே சந்திரன் வர்றதையும் கணக்கில் எடுக்கும் பொழுது
இந்த ரிஷபராசிக்காரங்க தான் நிறைய டாக்டர் ஆவாங்க. ஆனால் அந்த டாக்டர் ஆகிறதுக்கு படிப்புக்கு பல லட்சம், ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணாதான் டாக்டர் இன்னைக்கு. அந்த கடனை உடனே வாங்கி அந்த கடனை அடைக்க முடியாத ஒரு கஷ்டமும் அந்த டாக்டர் படிப்பும்.
Meriba paneer soda. I trust Meriba.
இந்த பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளை, இந்த பிள்ளைக்கு நான் கேரண்டி, இந்த பிள்ளைக்கு வேலை கொடுங்க, இந்த பிள்ளைக்கு லோன் கொடுங்க, நான் ஷூரிட்டி போடுறேன், அந்த மாதிரி.
ரிஷப ராசி அப்படின்னு சொன்னாவே பெருசாக சம்பாதிக்கணும், பெருசாக வாழ்க்கையை வாழணும், பெருசாக நம்ம வந்து நாலு பேருக்கு உதவிகரமாக இருக்கணும், குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் ரிஷப ராசி என்பவர்கள். அவங்களுக்கு இந்த வாட்டி தொழில
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கிட்டத்தட்ட ஒரு இருபது மணி நேரம் நீ வேலை பாருனாலும் வேலை வைப்பாங்க. அது தொழில்லையும் சரி வேலையிலையும் சரி நான் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன். அதாவது காளை மாடு பார்த்துருக்கீங்களா, எவ்வளோ சுமையை கொடுத்தாலும் சுமந்துக்கிட்டு நான் தொழில் தொடங்க போகிறேன்னு சொல்லி பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட யார்ட்டையும் ஐடியா கேட்கக்கூடாது. ஏன்னா இவங்க கூட இருக்கவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா,
Reflect ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரக்ஷயா பார்த்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் புதிய வருடம். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருடம் எந்த அளவுக்கு அமையும், ஒவ்வொரு ராசிக்கான பலன் என்ன, பலவீனம் என்ன, இது சார்ந்த நிறைய விஷயங்களை ஷேர் பண்ண நம்ம கூட இன்னைக்கு ஐந்து ஜோதிடர்கள் இணைஞ்சிருக்காங்க. அந்த வகையில கேஜிஎஃப் கருப்பசாமி அவர்கள், திருவண்ணாமலை ஆனந்த் ஆழ்வார் அவர்கள்,
சிவாய நம.
வணக்கம்மா.
டாக்டர் தீபா அருளாளன், வீனஸ் பாலாஜி அவர்கள், டிஜே சுந்தரபாண்டி அவர்கள்,
அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
ஐந்து ஜோதிடர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. இவங்க அஞ்சு பேர்கிட்டயுமே ஒவ்வொரு ராசி சார்ந்த நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் எந்த அளவுக்கு அமையும் அப்படிங்கிறத வந்து சார் நீங்க சொல்லுங்க. கோவில் பரிகாரங்கள், கோவிலுக்கு என்ன மாதிரியான போகலாம்?
புத்தப்பா, இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரிஷப ரிஷபராசிக்கு சுக்கிரனுடைய வீடு. வல்லுநர்களுடைய ஆலோசனை கேட்பதற்கு முன்னாடி ஆலயங்கள் வித்தியாசமாக பார்ப்போம். அப்படின்னா சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பெருமாள், அந்த பெருமாளில் நின்ற கோலம் உட்கார்ந்த கோலம்னு பிரிச்சிருக்கிறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பன்னெண்டாம் இடத்துல சனி வர்றதும், பிறக்கக்கூடிய ஆண்டு ரோஹிணி நட்சத்திரம் தன்னுடைய ரட்ச நட்சத்திரத்திலே சந்திரன் வர்றதையும் கணக்கில் எடுக்கும் பொழுது இந்த வருடத்துக்கான ஆண்டு திருநாவலூர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. சென்னை டு திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் உளுந்தூர்பேட்டை டோல்கேட்டுக்கு முன்னாடி போக்குவரத்து, பஸ்ஸு போக்குவரத்து இருக்குது, ஆட்டோ போக்குவரத்து இருக்குது. திருநாவலூர் சுந்தரருடைய சொந்த வழிபாட்டு முறை கோயில் அது.
மதியம் பன்னெண்டு மணிக்கு சுக்கிர உரையில் திருநாவலூரில் இருக்கக்கூடிய இந்த சிவபெருமானுடைய அபிஷேகத்தை கண்ணால் சுக்கிர ராசிக்காரர்கள் பார்க்கும் பொழுது திருமண தடை நீங்கும், புத்திர பாக்கியம் கிடக்கும், புத்தி சுவாதனை இல்லாத குழந்தைகளுடைய தன்மை மாறும். அது போக படிப்பில் மந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மாறும். இரண்டாவது பிள்ளை இல்லை சார், நான் வேலைக்கு போகிறேன், இன்னொரு குழந்தை இல்லை, சகோதரத்த பாவம் இல்லாமல் நாடு போய்கிட்டு இருக்குது. இப்போது தனக்கு த த தகப்பன் வந்து பிள்ளை தாய் தந்தை அதை ஃப்ரெண்டாக பழகுனாலும் சகோதரத்த பாவம் வலுப்பெறும். இப்படி அரிய பெரிய விஷயங்களுக்கு ஒன்று அற்புதமான ஆலயம் சார். ரொம்ப சந்தோஷம். என்னால் அந்த ஆலயத்துக்கு செல்ல முடியாது. நான் என்ன மாதிரி விரதங்களை கடைபிடிக்கணும் அப்படின்னா, முக்கியமாக சுக்கிரனுக்கு உகந்தது இனிப்புன்னு சொல்லப்பட்டிருக்குது. அந்த காலத்துலலாம் குழந்தை பிறந்தவொடனே மிட்டாய் கொடுப்பாங்க. உங்கள் அப்பா அப்பா மிட்டாய் கொடுத்தாருப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ரெண்டு மூணு கூட எடுத்தேன் அப்படிம்பாங்க. அந்த இனிப்பை தானம் பண்ணுவது சிறப்பு. சுக்கிர உரையில் வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லை, எப்பெல்லாம் சுக்கிர உரை வருதோ அப்போ பிரத்யேகமாக கல்கண்டு சாதம் அல்லது நம்ம சக்கரை பொங்கல் இதெல்லாம் ஆற்றுல ஆற்றுலனா வீட்டில் செஞ்சு நிவேதனம் பண்ணும் பொழுது உங்களுக்கு அந்த ஆலயத்துக்கு உண்டான அனுகிரகம் கிடைக்கும். ஆலயத்துக்கு போனால் தான் பலன் கிடைக்கும். சார் நான் பிரத்யேகமாக அதுவும் பண்ண முடியாது சார், நான் என்ன மாதிரி விரதம் இருக்கணும் சார் அப்படின்னு எடுத்திங்கன்னா, சுக்கிரனுக்கே உகந்த வெள்ளிக்கிழமை வேளையில் மூன்று வேளையுமே இரண்டு வேளை இனிப்பாகவும் ஒரு வேளை துவர்ப்பாகவும் உணவு எடுத்துக்கிட்டு முடிந்த அளவு அந்த உணவுப் பொருட்களை அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று தானம் கொடுக்கும் பொழுது சுப பலனை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆண்டா ரிஷபராசிக்கு அமையும்.
சார், நீங்க ரிஷபராசி நேயர்கள் பல பேருக்குமே வந்து கல்வி சார்ந்த நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அவங்களுடைய கல்வி இந்த வருடம் எந்த மாதிரி அமையும்?
இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபராசிக்கு தான் யோகமே. அறிவில், அழகுல, அன்பில், பண்பில், படிப்பில், பணிவில் துணிஞ்சிருக்கக்கூடிய அற்புதமான ராசி. இந்த மாதிரி ஏசி காற்று கீழே உட்கார்ந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமானவங்க. கல் மண்ணு சுமக்க மாட்டாங்க, கட்டிட தொழில் பண்ண மாட்டாங்க, கஷ்டப்படாமங்க. இஷ்டப்பட்டு இருந்த இடத்துலேருந்தே வேலை பார்க்கக்கூடிய யோகம் உடையவங்க ரிஷபராசி ஆண்களும் பெண்களும். பொதுவாகவே இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு வயசுக்கு மேலே தான் இவங்க கல்யாணமே பண்ணணும். சிறு வயசில் கல்யாணம் பண்ணக்கூடாது. ஏன்னா இவங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் நாக தோஷம் சம்மந்தப்பட்ட ஒரு கிரகம் வந்துட்டு போகும். அதுக்கு அப்புறம் குருவுடைய தன்மையில் கல்யாணம் பண்ணாங்கன்னா யோகமானவங்க, படிப்பில் சிறந்து விளங்கக்கூடியவங்க, ஃபாரின் போகக்கூடிய தன்மை உடையவங்க இந்த ரிஷபராசியுடைய அன்பர்கள் தான். யோகங்கள் கேட்டால் இந்த வருடம் தான் இவங்களுக்கு ஒரு யோகமே சொல்லலாம். குருவுடைய திசை இவங்களுக்கு வரனால, குருவுடைய பெயர்ச்சி இந்த வருஷம் இருக்கிறனாலையும் இவங்களுக்கு யோகம். கல்வியில சிறந்து விளங்குவாங்க. டாக்டரேடா ஆகணும்னு சொல்லக்கூடியவங்க இந்த ரிஷபராசிக்காரங்க தான் நிறைய டாக்டர் ஆவாங்க. ஆனால் அந்த டாக்டர் ஆகிறதுக்கு படிப்புக்கு பல லட்சம் ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணாதான் டாக்டர் இன்னைக்கு. அந்த கடனை உடனே வாங்கி அந்த கடனை அடைக்க முடியாத ஒரு கஷ்டமும் அந்த டாக்டர் படிப்பும் தடப்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆசைகள் இருக்கும், நான் இப்படி தான் வரணும்னு சொல்லக்கூடிய ஆசை. அந்த ஆசை நிராசையாக போகக்கூடிய தன்மை இருக்கு. இருந்தாலும் அவங்க அவங்கவுங்க குலதெய்வத்தை முறையான பக்குவங்கள் பண்ணிட்டு தெளிவான அமைப்பில் ரிஷபராசிக்காரங்கள் இருந்தாங்கன்னா உண்மையாலுமே ஜாக்பாட் கேட்குறது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு தான். என்ன நினைக்கிறாங்களோ, ஏது நடக்கும்னு நினைக்குதோ அது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய வருடம் இது. காற்றுள்ள போதே தூத்திக்கொள்னு சொல்லக்கூடிய தருணம்ல இந்த வருடம் ரிஷபராசிக்காரங்களுக்கு யோகந்தான். பண்புள்ள ஒரு ஜாதகம், யோகமான நேரம் இருக்கு. அவங்கவுங்க குலதெய்வத்தை பிடிச்சிக்குங்க.
மேம், இப்ப ரிஷபராசிக்கு வந்து யோகமான வருடமா இந்த வருடம் அமையும் அப்படிங்கிற மாதிரி சார் சொல்லியிருந்தாரு. ஸோ ரிஷபராசிக்கு இந்த வண்ணம் இந்த இந்த வண்ணம் தான் இந்த வருடத்துக்கு செட் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இருக்கு இல்லையா? அது எந்த வண்ணம்? ஸோ அவங்கள சார்ந்த சில விஷயங்கள்.
அம்மா, ஆக்சுவலி பொதுவாக வந்து பாருங்கள், ரிஷபத்துக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நல்லா தான் இருந்துச்சு.
ம்.
ஓகேங்களா? காரணம் என்ன அப்படின்னா ஆல்மோஸ்ட் எல்லா கிரக பயிற்சியும் ரொம்ப ஃபேவராக இருந்தது ரிஷபத்துக்கு. ஃபர்ஸ்ட் ரிஷபத்துக்கு, ரெண்டாவது துலாத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் பலன்களை சொல்கிறோம் அப்படின்னா இது வெறும் வண்ணம் மட்டும் சொல்லிட்டு நம்ம அதை சிம்பிளாக முடிக்காமல் பலன்கள் முழுசும் ஒரு கிஸ்ட்டு சொல்கிறது நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். ரிஷபத்துக்கு ஆல்மோஸ்ட் ஆல் கலர்ஸ் ஃபேவர் கலர்மா. Almost all colours are lucky colours because those peoples are born to win.
O.
அதுதான் புரியுதுங்களா? ரிஷபம் தோல்வியை அக்செப்ட் பண்ணிக்கவே பண்ணிக்காது. எனக்கு இந்த விஷயம் தெரியல, நான் இதை வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா ஒரு முறை நான் முடிவு பண்ணிட்டேன் என்னோட பேச்சை நான் மாற்றிக்கவே மாட்டேன் அப்படின்றது ரிஷபம். புரியுதுங்களா? எல்லாத்துலேயும் ஆடம் இருக்கும். சரி, ஓகே. இப்போ அப்படிப்பட்ட ரிஷப ராசி அன்பர்கள் நம்ம முன்னாடி நான் வந்து மேஷத்துக்கு சொன்ன மாதிரி தான்மா, இது வந்து குரு பயிற்சிக்கு முன் குரு பயிற்சிக்கு பின் அப்படின்ற மாதிரி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ரிஷபத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பாருங்கள், நம்ம குருலேருந்தே சொல்லலாம்.
ம்.
குரு ரெண்டாம் பாவம், தன குடும்ப வாக்குஸ்தானம். குடும்பத்தில் தனப்பிராப்தி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், குதூகலம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். வாக்குஸ்தானத்தில் குரு. ரிஷபராசினோட அதிபன் யார் அப்படின்னு சுக்கிர பகவான். வாக்குஸ்தானத்தில் குரு அப்படின்போது பெரிய லெவலில் வாக்கு கொடுத்துடக்கூடாது. நான் இதை செஞ்சிடுறேன், நான் இந்த காலகட்டத்துக்குள்ளே இது முடிச்சிடுறேன் அப்படின்றது வேண்டாம். ஓவர் கான்ஃபிடென்ஸில் சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பேசிடுறதும் கூடாது. இந்த பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளை, இந்த பிள்ளைக்கு நான் கேரண்டி, இந்த பிள்ளைக்கு வேலை கொடுங்க, இந்த பிள்ளைக்கு நான் கேரண்டி, இந்த இடத்துல நான் ஷூரிட்டி, இந்த பிள்ளைக்கு லோன் கொடுங்க நான் ஷூரிட்டி போடுறேன், அந்த மாதிரி வாக்கு அப்படின்றது பொதுவாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாமா. அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், இவன் எட்டு மற்றும் பதினொன்றுக்கு அதிபன், அதாவது அஷ்டமாதிபதியும் குரு தான், லாபாதிபதியும் குரு தான் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து பாருங்கள், யாரோ ஒரு இழந்த சொந்தம் அப்படின்றது இவங்களுக்கு வந்து சேர்ந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இழந்த சொந்தம், அதாவது பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொந்தம் காணாமல் போயிருக்கலாம், ஃபேமிலியில் காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்திருக்கலாம், அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ திரும்பி வந்து சேர்ந்திருப்பாங்க. இவங்களோட வாழ்க்கையில் ஒரு புது உறவு அப்படின்றது வந்திருக்கும். ஒன்று புது சொந்தம் வந்திருக்கலாம், இல்லை குழந்தை பேர் வந்திருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்றது வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மற்ற பிளானட்ரி பொசிஷன் சொல்லணும் அப்படின்னம்மா சனி வந்து லாப சனியாக இருக்கான். லாபத்தை கொடுக்கக்கூடிய பொசிஷனில் சனி இருக்கான் அப்படின்னும் போது பொதுவாக வந்து பாருங்கள், லாபத்தை கொடுக்கக்கூடிய பொசிஷனில் மற்ற பிளானட்ஸ் இருக்காங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் கம்மி உழைப்பு நல்ல லாபம் அப்படின்றது எதிர்பார்க்கலாம். இங்கே சனி இருக்கான், நீதிமான். நீ எந்த அளவுக்கு உழைக்கிறியோ அதுக்கான லாபம் அப்படின்றது கிடைக்கும். நீ எவ்வளோ தூரம் ஓடணும்னு நினைக்கிறியோ உன்னோட டெஸ்டினியை அடைஞ்சிடுவேன். ஸோ நீ எந்த அளவுக்கு உழைக்கிற எல்லளவும் குறையாமல் லாபத்தை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு ப்ளஸ். அதுக்கும் மேலே வந்து பாருங்கம்மா, ராகு பத்து, தொழில் ஸ்தானத்தில் ராகு, தொழிலில் ஒரு பிரம்மாண்டம் அப்படின்றது ரிஷபத்துக்கு ஏற்படும். ராகு பத்தில் இருக்கும்போது சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குதாம செய்யும்.
பட் பியாண்ட் that குருனோட பார்வை இருக்குது, குரு சண்டால யோகம் இருக்குது, அது கிடையாது, அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் கிடையாது. கேது நாலாம் பாவம், சுகஸ்தானத்தில் கேது, நிறைய பேருக்கு வந்து ஃபாரின் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. அம்மானோட உடல் சார்ந்த ஒரு உபாதைகள் அப்படின்னு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அம்மாக்கும் நமக்கும் ஒரு அந்யோன்யமின்மை அப்படின்னு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஒன்று லைஃப்பில் பெருசாக சாதிச்சிடுவாங்க, அதாவது ப்ரொஃபஷனில் பெருசாக சாதிச்சிடுவாங்க. குடும்பம் அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு குவெரியாக இருக்கும், ஜீரோவாக இருக்கும். அந்த குவெரி, அந்த ஜீரோ, நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என் ஃபேமிலி தாங்க பிரச்சனை அப்படிம்பாங்க. இப்போ ரிஷபராசி ஜென்னா இருக்காங்கன்னா என் பொண்டாட்டி தாங்க எனக்கு பிரச்சனை அப்படிம்பாங்க. ரிஷபராசி லேடியாக இருக்காங்கன்னா என் கணவன் தான் எனக்கு பிரச்சனை அப்படிம்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பேரும் லவ் பேர்ட்ஸாக மாறிடுவாங்களா குருனோட பார்வை ஏழாம் பாவத்தில் இருக்கிறதுனால? அப்படி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. பிரச்சனை வந்து நம்மளை விட்டு விலகும் ஏதோ ஒரு விதத்தில். நான் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னை விட்டு ஊருக்கு வந்து எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிருக்கு, அவர் போயிருக்காரு, அப்படி ஏதோ ஒரு விதத்தில் கணவன் சார்ந்த பிரச்சனை. இப்படி பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால ஏதோ ஒரு விதத்தில் குட் லக்கு, ஃபார்ச்சூன் அப்படின்றது வரும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ராகு பத்தாம் பாவத்தில் இருப்பார், குருனோட பார்வை கிடையாது பிற்பகுதியில். அப்போ வந்து பாருங்க, தொழில் ஸ்தானத்தில் பிரம்மாண்டம் அப்படின்றது ஒரு ஒரு விஷயம் நடக்கும். வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன கான்ஃப்ளிக்ட்ஸ் அப்படின்றது வரும், சின்ன சின்ன அப்டக்கிள்ஸ் அப்படின்றது வரும், சின்ன சின்ன சேலஞ்சஸ் அப்படின்றது வரும். ரொம்ப சிம்பிள், ஈஸியாக ஓவர் கம் பண்ணிக்கலாம். கேது சேம் பொசிஷன், கேத்துல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிற்பகுதியில் குருனோட பார்வை சனி மேலே இருக்குது. சனி ஆல்ரெடி லாப சனியாக தான் இருக்கார். முற்பகுதியில் அண்ணன் அக்கா உங்க கூட கான்ஃப்ளிக்ட்ஸ் வராமல் பார்த்துக்கணும், வாக்குவாதங்கள் வராமல் பார்த்துக்கணும். பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குருனோட பார்வை சனி மேலே இருக்கிறதுனால சனி ஆல்ரெடி நிறைய நல்லது செய்யக்கூடிய பொசிஷனில் தான் இருக்கார். இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் ஆவார். பொதுவாக சனி மந்தன் முடவன், இப்போ இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் ஆகி கொஞ்சம் சட்டுன்னு நம்மளுக்கு நிறைய நல்ல பலன்களை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லலாமா. ஆன் the whole ரிஷபத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லணும்.
ஆஹ் சார், இப்போ ரெண்டு ஜோதிடர்களாக இருக்கட்டும், அவர் சொன்ன வி- வ- விதமா இருக்கட்டும், எல்லாருமே வந்து ரிஷபத்துக்கு இந்த வருடம் வந்து ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு வருடமா அமையும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஆஹ் சில பேருக்கு இந்த திருமண தடைகள்லாம் இருக்கும் இல்லையா? திருமண தடை, குழந்தைக்கான ஒரு வாய்ப்பு இல்லாம இருக்கும். ஸோ அவங்களுக்கும் இந்த வருடம் எப்படி அமையும்?
கண்டிப்பாக எல்லாரும் சொன்ன மாதிரி ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த வாட்டி இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்பாட்டை கொடுக்கக்கூடிய வருஷம் தான். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய மூணு ஆறு பத்து பதினொன்றில் பாவகிரகங்கள் இருப்பது சிறப்பு அப்படின்னு ஒரு விதி இருக்குது. அந்த மாதிரி விதியில் உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல ராகு, பதினோராம் இடத்துல சனி பகவான், இரண்டாம் இடத்துல குரு. இதுக்கு மேலே ஒரு வாழ்க்கையில் ரிஷப ராசி என்பவர்களுக்கு அடுத்த ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு இது மாதிரி கிரகநிலையே வராது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்தில் தொழிலை நிறைய நஷ்டப்பட்ட ரிஷபராசி என்பவர்கள் இருப்பாங்க. ரிஷப ராசி அப்படின்னு சொன்னாவே பெருசாக சம்பாதிக்கணும், பெருசாக வாழ்க்கையை வாழணும், பெருசாக நம்ம வந்து நாலு பேருக்கு உதவிகரமாக இருக்கணும், குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் ரிஷபராசி என்பவர்கள். அவங்களுக்கு இந்த வாட்டி தொழிலில் மென்மேலும் வளர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய புதிய வாய் வாய்ப்புகள் வரும். பெருசாக சம்பாதிக்கக்கூடிய நேரம் என்னன்னா கொஞ்சம் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக நீங்கள் கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக கொண்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் வராது. பெரிய லெவலில் உங்களுடைய கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நிறைய ரிஷப ராசி என்பவர்களுக்கு வீடு வண்டி வாங்கிறதுக்கான யோகம் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இந்த குருவுடைய பொசிஷன் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு நிறைய பணம் வரவுகளை கொடுக்கும். அப்ப அந்த பண வரவுகளை கொடுக்கும்போது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பா இந்த காலகட்டத்துல ஒரு வண்டி வாங்குங்க, ஒரு வீடு வாங்குங்க. முக்கியமா இன்வெஸ்ட்மெண்ட்டை ஆரம்பிக்கக்கூடிய நேரம். ஒரு ஆர்டி போடலாம், ஒரு எஃப்டி போடலாம், மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். முக்கியமா த குருனா தங்கம், தங்கத்தை சேமிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமா இருக்கு. இந்த வருஷம் தங்கம் வாங்குங்க, அடுத்த ஏழு வருஷம் கழிச்சு அதுவே உங்களுக்கு மூணு மடங்கு வளர்வதற்கான ஒரு வாய்ப்பு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வருஷத்துல கண்டிப்பா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு திருமணம் கேட்டாங்க மேடம். திருமணம் சார்ந்த விஷயங்களை எப்பவுமே பிரச்சனைகள் இருக்கும். காரணம் என்ன, இந்த ரிஷபராசினா அன்புக்கு ஏங்கக்கூடியவர்கள் ரிஷபராசி அன்பர்கள். அம்மா மாதிரி அம்மா மாதிரி எனக்கு மனைவி இருக்கணும், அம்மா மாதிரி அப் கணவர் இருக்கணும், குழந்தைங்க என்னை பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் ரிஷபராசி அன்பர்கள். அவங்களுக்கு இந்த காலகட்ட திருமணத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகி சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம புதுசா திருமணம் யோகம் யோகம் வரக்கூடிய கா அற்புதமான காலகட்டமா இருக்கு. பிரிந்தவர்கள் சேர்ந்து வாழலாம். நிறைய பேர் கோர்ட்டு கேஸ் டைவர்ஸ்லாம் சில பேர்லாம் போயிருப்பாங்க. அந்த டைவர்ஸ்லாம் கிடைச்சி அடுத்த ஒரு மறு திருமணம் நடைபெறுவதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ள வருஷமா இருக்கு. மொத்தத்துல எல்லாரும் சொன்ன மாதிரி ரிஷப ராசி அன்பர்களுக்கு தான் இந்த வருஷம் நம்பர் ஒன் ஜாக்பாட் அப்படின்னு சொன்னா மிகையாகாது.
கண்டிப்பா சார். சார், உங்ககிட்ட இப்போ எல்லாருமே சொல்ற வச்சு பார்க்கும்போது ஜாக்பாட் வருடம் தான். ஸோ அதை தாண்டி தொழில் ஏதாச்சும் தொடங்கலாமா இந்த வருடம்? ரிஷபராசிக்கு தொழில் தொடங்குறதுல இந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு?
அதாவது ரிஷபராசி என்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொழில் தொடங்கலாமான்னா கட்டாயமாக தொழில் தொடங்கலாம். தொழிலில் தொடங்கினாங்கன்னா நல்ல ஒரு வெற்றி ஒரு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. எப்பவுமே ரிஷபராசி என்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய செயல்பாடுகளில் யாருக்காக ஒரு பயனுள்ள விஷயங்கள் இருக்கணும், தனக்கு இருக்கோ இல்லையோ கூட இருக்கவங்க நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் வந்து அதிகமாக கொண்டவங்க தான் நம்ம ரிஷபராசி. அதே போல் வேலைக்கு அண்ணன் சொன்ன மாதிரி இதான் நேரம்னு சொல்லி ஒரு கால்குலேட் பண்ணி பண்ணவே மாட்டாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கிட்டத்தட்ட ஒரு இருபது மணி நேரம் நீ வேலை பாருனாலும் வேலை வைப்பாங்க. அது தொழில்லையும் சரி வேலையிலையும் சரி நான் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன். அதாவது காளை மாடு பார்த்துருக்கீங்களா, எவ்வளோ சுமையை கொடுத்தாலும் சுமந்துக்கிட்டு தன்னுடைய முதலாளிக்கு விசுவாசமாக இருக்கும். அதே மாதிரி தான் நம்முடைய ரிஷபராசிக்காரங்க எவ்வளோ வெயிட்டு கொடு, ஐம்பது கிலோ சுமக்கிறவங்கள்ட்ட போய் நூறு கிலோ கொடுத்தாலும் பரவாயில்லைங்க, நான் உங்களுக்காண்டி தானே சுமக்கிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் எவ்வளோ வேகம் விவேகத்தை கூட கொடுத்து அவங்க ஒரு வெற்றி பெறணும்னு ஆசைப்படுவாங்க. அதே போல் அவங்க மெயினாக வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த தொழிலில் இருந்தாலும் சரி புதிதாக தொழில் தொடங்குறதா இருந்தாலும் தைரியமாக தொடங்கலாம், பதட்டமே பட தேவையில்ல. ஒரே ஒரு விஷயந்தான், நான் தொழில் தொடங்க போகிறேன்னு சொல்லி பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட யார்ட்டையும் ஐடியா கேட்கக்கூடாது. ஏன்னா இவங்க கூட இருக்கவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா இவங்ககிட்ட உள்ள ப்ளஸ்ஸை எப்படி வாங்கிக்கிறலாம், அதை வச்சு தான் எப்படி முன்னேறலாங்கிற ஆசைப்படுவாங்க. அப்போ இவங்க ஒரு விஷயத்தை போய் நான் போய் புதுசாக தொழில் தொடங்க போகிறேன் செய்யலாமா கேட்டால் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏய் தேவையில்லாத வேலை பார்க்காதுன்னு சொல்லிடுவாங்க. இவங்க ஒரு நல்ல வாய்ப்பை பயன்படுத்தாமல் போயிடுவாங்க. ஸோ இவங்களுக்குள்ள தன்னம்பிக்கை, இவங்களுடைய வேகத்தை வச்சு இவங்க தொழில் தொடங்கினாங்கன்னா கட்டாயமாக தொழிலில் வெற்றி பெற முடியும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிஷபராசிக்காரங்க எந்த இடத்துல மைனஸ் ஆகிறாங்கன்னா இந்த அன்புங்கிற விஷயத்துல.
எங்கே காதல் வைக்கிறாங்களோ, யார் மேலே லவ் பண்ணுறாங்களோ, யாரை வந்து அவங்க கேர் பண்ணுறாங்களோ அந்த விஷயத்தில் அவங்க மைனஸ் ஆகிடுறாங்க. ஸோ இவங்களுடைய வேலை, இவங்களுடைய குடும்பம், இவங்களுடைய வாழ்க்கை மட்டும் இருந்தாங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எல்லாருமே சொன்ன மாதிரி ஏற்றமும் மகிழ்ச்சியும் நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்களுக்கு உறுதியாக உண்டு.
ஆஹ் இப்ப இந்த வருடம் வந்து ரிஷபராசிக்கு வந்து எந்த குறையுமே இல்லாத வகையில அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் இந்த வருடம் இன்னும் சிறப்பா அமைய என்ன கோவில் வழிபாடுகள் இருக்கு?
சுக்கிரனுக்கு உகந்த பெருமாள் மட்டுமல்ல, சிவபெருமானும் உண்டுங்கிறத உணர்த்தக்கூடிய அகில லோகத்தில் ஒரே அற்புதமான கோயில் அது. ஸோ ரிஷபராசிக்காரர்கள் அன்புக்கு இயங்கக்கூடியதை சிவபெருமானுக்கு பல ரூபத்தில் பெயர்கள் இருக்குது. தாயுமானவன், மருத்துவன், இப்படி எல்லாம் இருந்தாலும் தாயும் மாணவன் அப்படின்னு நான் அப்படின்னா அன்பு செலுத்தக்கூடியவன். ஸோ ரிஷபத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அன்பு நல்ல விதமாக அமையணும்னாலே திருநாவலூர் போகிறது இருக்கிறோம். அவனுக்கு என்ன பரிகாரம் தெரியுமா? நாவல் பழம் மட்டும்தானா. அந்த நாவல் பழம் இருக்கிறது அது. ஸோ அங்கே வழிபாடே அந்த நாவல் பழத்தை வச்சு வழிபாடு பண்ணுறது தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபராசியில் இருக்கக்கூடிய அனைத்துலக அன்பர்களுக்கும் ஜாக்பாட் இருக்குது அப்படின்னு ஒரு மகிழ்ச்சி இருந்தாலும் அதை தக்க வைக்கக்கூடிய அமைப்பு. ஜாக்பாட் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு மன அழுத்தம் இருக்கும். இப்போ ஒரு உதாரணம், ஓடிக்கிட்டே இருக்கிறோம், உழைச்சிக்கிட்டே இருக்கிறோம்னா ஒரு மன அழுத்தம் ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்கும். அது அதெல்லாம் மீறி மட்டற்ற மகிழ்ச்சியை கொடுக்கணும் அப்படின்னா திருநாவலூரில் இருக்கக்கூடிய கோயில்.
இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி இத்தனை பேருமே ரிஷப ராசிக்கு இந்த வருடம், அதாச்சும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது புது வருடம் எப்படி அமையும் அப்படிங்கிறத எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.